பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்த உடனே, அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாம தப்பிக்கவே முடியாது. சொல்லித்தான் ஆகணும். சொல்ல வேண்டியது என் கடமை.
முழு நேர அரசியல்வாதி அப்படிங்கிற விஷயத்தை தாண்டிட்டு உங்க தம்பி விஜய் சினிமாவை குவிட் பண்ணிட்டு முழு நேர அரசியல்வாதியா வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
அது அவர் இஷ்டம். அவர் செய்யற சினிமா அவர் பாணி, நான் செய்யும் விஷயம் என் பாணி. இவர்கள் கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு, நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன், வைரமுத்து ஒரு மாதிரி பாட்டு எழுதுவாரு. அவர் எப்படி எழுதுறாருன்னு கேட்கக்கூடாது. அவங்க அவங்களுக்கு வரும் மொழி வன்மை, அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம், அதை செய்து கொண்டிருக்கிறோம்.
தம்பியோட இணைய திட்டம் இருக்கா? விஜயோட இணைவீங்களா அரசியல்ல?
இல்ல, நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன். அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும். இந்த ஆபீஸ்ல தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
ஆறாண்டு கால பயணத்துல, ஆறாண்டு கால மக்கள் பயணத்துல என்னென்ன பாடங்கள் கற்றீங்க? ஏழாம் ஆண்டு அடி
நிறைய பாடங்கள், எது செய்யக்கூடாது என்பதையெல்லாம் கற்றுக்கொண்டோம். எது செய்ய வேண்டிய அவசியம், எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம். எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம். இல்ல, கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா, கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் போது அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்குற கணக்கு, நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு ஏதோ ஒரு எண்ணிக்கை வருதுங்க. அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை. நைன்டி தௌசண்ட் பீப்புள் ஓட்டே போடல, அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி. kamalhaasan தோல்வியை விடுங்க, அது கடைசி பட்சம். I have already told that this is the time when you'll have to blur party politics and think about the nation. Anybody who thinks selflessly about the nation, my Makkal Needhi Maiam will be part of it. But if you are playing local feudal politics, we won't be part of it.
You talked about, you talked about a new, sir, sir.
இல்ல, எல்லாரும் நீங்க வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராகிறாங்க. மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் அது ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா? அது எல்லா கட்சியும் சேர்ந்தாதான் மக்களுக்கு இவ்வளவு விரோதமான செயல்கள் செய்ய முடியும்.
You spoke about, you spoke about, sir, you spoke about,
No, you cannot take anything directly. <laughs> I will tell you directly. <laughs> No, I haven't.
பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா? வெளியே சொல்லக்கூடாது. There is a- இது என்ன பார்லிமெண்டா நினைச்சதையெல்லாம் பேசுறதுக்கு? பிரஸ் மீட்டுங்க, மரியாதையா இருக்கணும். அது நம்ம அலையன்ஸ் பேசும்போது எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து விட்டு சொல்ல வேண்டிய பதில். இப்ப நான் மட்டும் தனியா சொல்ல முடியாது. அதுவும் நான் கண்டிப்பா சொல்லுவேன் உங்களுக்கு. டார்ச் லைட் இப்ப எங்களுக்கு கிடைத்திருப்பது நன்றி சொல்லணும். ஒரு பக்கம் எலெக்ஷன் கமிஷனை திட்டுறாங்க எல்லாரும், இந்த மாதிரி பண்றாங்க, அடிக்கிறாங்க பெயர்கள் எல்லாம்னு. இன்னொரு பக்கம் எங்களை மதித்து ஒரு சின்ன கட்சிங்கிறத கூட பெரிதுபடுத்தாமல் அவர்கள் எங்களுக்கு டார்ச் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையும் மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கிறது.
கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆச்சு சார். மக்களுக்கான சாதனை செய்த சாதனையா என்ன பாக்குறீங்க? கட்சி ஆரம்பிச்சு ஆறு வருஷம் ஆச்சு, மக்களுக்கு செய்த சாதனையா நீங்க என்ன பாக்குறீங்க?
இன்னும் நாங்க பாண்டுல க-, கையெழுத்து போட்டு வாங்கல எதுவும். அது முதல் சாதனை, கடைசி சாதனையும் அதுதான், ஏன்னா உச்சக்கட்ட சாதனையும் அதுதான். எந்த பாண்டுலையும் நான் கையெழுத்து போட்டு யாருக்கு, ஆனா அது உங்களுக்கு யாரு கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க. அடுத்த படம் பண்ணி கொடுக்குறேன்னா பாண்டுல கையெழுத்து போட்டுருவாங்க. கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போடுறவங்க ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுக்க மாட்டாங்களா? ஆனா வாங்கல. அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது. அதை இப்ப சொல்ல வேண்டியதில்லை, நேரம் வரும்போது சொல்லுகிறேன்.
கிராம சபை கிராம சபை
இல்ல இன்னொன்னு, நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும். கிராம சபைங்கிறத வந்து நான் கண்டுபிடிக்கல, அது ஏற்கனவே இருந்தது. காந்தியார் சொன்னது, ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது. இருபத்தஞ்சு வருஷம் தூசி படித்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மய்யம் தான். இதுக்கு அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது. அதுக்கு எலெக்ஷனுக்கும் சம்பந்தமே இல்லைங்க, தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம்.
சார் நீங்க sir.
It can be faster. I've been watching other nations who have been behind by thirty years as compared to India, but we are moving slowly because we are full of hyperbole and very little action. நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன், அதை திருப்பி இங்க சொல்லணுமா? நன்றி, நன்றி.